தமிழ் சினிமாவில் தற்போது ஹீரோயின் இல்லாமல் கூட படம் வருகின்றது. ஆனால் யோகி பாபு இல்லாத படமே இல்லை என சொல்லும் அளவுக்கு போய்விட்டது. இதற்கு காரணம் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களுக்கு ஏற்பட்டுள்ள பஞ்சம்தான். சந்தானம் ஹீரோவான பின்னர் யோகி பாபுவுக்கு போட்டியாக சூரி, சதீஷ் போன்ற நகைச்சுவை நடிகர்கள் இருந்தனர். அவர்களும் தற்போது ஹீரோவாகிவிட்டனர். முன்னொரு கால நகைச்சுவை மகாராஜா வடிவேலு கம்பேக் கொடுத்த பின்னர் நகைச்சுவை வேடங்களை விட குணச்சித்திர வேடங்களில் நடிக்க அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இதனால் நகைச்சுவை என்றால் அது யோகி பாபு முகம் மட்டும்தான் என்கின்ற மகா காட்டமான நிலையில் தமிழ் சினிமா உள்ளது. இந்த நிலையில் 2013ஆம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் நடிப்பில் உருவான படம் மதகஜராஜா. இந்த படத்தில் அஞ்சலி, வரலட்சுமி, சரத்குமார், சந்தானம், நிதின் சத்யா, சடகோபன் ரமேஷ், சோனு சூட் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். எனினும் சட்டம் மற்றும் நிதி சிக்கல்கள் காரணமாக இந்த படம் வெளியாவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வந்தது. ஒரு வழியாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 12ஆம் திகதி இந்த படம் வெளியானது. படம் வெளியானது முதல் இந்த படத்திற்கு நேர்மறையான விமர்சனங்களுடன் இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இப்பவும் பலருக்கு பிடித்துள்ளது என்பது மேலே சொன்ன சிரிப்பு நடிகர்களின் பஞ்சத்தால் மட்டுமே. கேபிள் டிவி நடத்தும் மதகஜராஜா திடீரென தன்னுடைய ஹெட்மாஸ்டர் வீட்டு விழாவுக்கு கிளம்பி போகின்றார். அங்கு தன் பால்ய பள்ளி கால நண்பர்களான சந்தானம், நிதின் சத்யா, சடகோபன் ரமேஷ் போன்றோரை சந்திக்கின்றார். இதில் சந்தானத்துக்கு தன் மனைவியுடன் பிரச்சனை என்பதை தெரிந்து கொள்ளும் விஷால் அதை தலையிட்டு சரி செய்து வைக்கிறார். இதுபோல மற்ற நண்பர்களான நிதின் சத்யா, சடகோபன் ரமேஷுக்கும் அரசியல் பலம், ஆள்பண பலம் கொண்ட தொழிலதிபரான சோனு சூட்டால் பிரச்சனை என்பதை தெரிந்து கொண்டு அதை தீர்த்து வைப்பதாக சொல்லுகிறார். சொன்னபடி தன்னுடைய நண்பர்களுக்காக சாதாரண கேபிள் டிவி ஆபரேட்டரான விஷால் வில்லன் சோனு சூட்டை எதிர்த்து நண்பர்கள் பிரச்சனையை எப்படி தீர்த்து வைத்தார், கூடவே அஞ்சலியுடன் வந்த காதல் பிரேக்கப் ஆனது ஏன், வரலட்சுமி லவ்வுக்கு என்ன ஆனது என்பது போன்ற எவருமே யூகிக்க முடியாத கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்வதுதான் மதகஜராஜா படக்கதை. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் சந்தானம் தான். படம் முழுக்க அதிகமாக ஸ்கோர் செய்திருப்பதும் சந்தானம். எனினும் மனோபாலா, மொட்டை ராஜேந்திரன் என படத்தில் அனைவரும் தங்கள் நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தி இருப்பதால் படத்தில் காமெடிக்கு பஞ்சமில்லை. படத்தில் ஒரு 15 நிமிட காட்சி இருக்கும். எந்த விதமான வசனமும் பேசாம மனோபாலா, மொட்டை ராஜேந்திரன் இவர்கள் இருவரும் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருப்பாங்க. சார்லி சாப்ளின் படத்துல வர சைலண்ட் ஆக்ட் மாதிரி அப்படி ஒரு நடிப்பு. இப்போதைக்கு சிரிப்பு நடிகர்கள் யாருமே இல்லாமல் போய்விட்ட சூழலில் மணிவண்ணன், மனோபாலா, சிட்டி பாபு என காலம் சென்ற நடிகர்களை மீண்டும் திரையில் பார்ப்பது குதூகலத்தை கொடுக்கின்றது. அதிலும் மனோபாலா, மணிவண்ணன் இரண்டு பேரின் கேரக்டர்களும் ரசிக்கும்படி உள்ளது. மதகஜராஜா வெளியான முதல் 2 நாள் தலா 3 கோடியை வசூல் செய்தது. அதன் பின் படம் நன்றாக இருக்கின்றது என விமர்சனங்கள் வரவே வசூல் அதிகரித்தது.
மூன்றாவது நாள் 6.2 கோடி, நான்காவது நாள் 6.8 கோடி, ஐந்தாவது நாளான நேற்று 6 கோடி என 5 நாட்களில் இந்த படம் 25 கோடி வரை வசூல் செய்திருக்கின்றது. இன்னும் 3 நாட்கள் தொடர் விடுமுறை என்பதால் இந்த படம் இன்னமும் வசூல் செய்ய வாய்ப்பு இருக்கின்றது. 12 வருடங்களுக்கு முன்பு குறைவான பட்ஜெட்டில் உருவான படம் என்பதனால் கண்டிப்பாக இந்த படம் தயாரிப்பாளருக்கு லாபத்தை கொடுக்கும் என்றே கணிக்கப்படுகின்றது. சனி ஞாயிறு என தொடர் விடுமுறை வருவதால் இந்த படம் இந்த வாரத்தின் இறுதியில் 50 கோடி வசூலை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் இந்த வருடம் பொங்கலுக்கு மதகஜ ராஜாவுடன் சேர்ந்து பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் வெளியான வணங்கான் படம் இதுவரை சுமார் 4 கோடியும், பிரமாண்ட இயக்குனர் சங்கரின் இயக்கத்தில் ராம் சரண் நடிப்பில் வெளியான கேம் சேஞ்சர் திரைப்படம் வெளியாகி ஒரு வாரமாகிவிட்ட நிலையில் இந்த படம் 117.98 கோடி வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதேபோல் விஷ்ணுவர்தனின் நேசிப்பாயா, ஜெயம் ரவியின் காதலிக்க நேரமில்லை படங்களும் சுமாரான வசூலை பெற்றுள்ளதால் இந்த திரைப்படங்களுடன் போட்டி போட்டு மதகஜராஜா படம் பொங்கல் வின்னராக மாறியுள்ளது.